மூல கேள்விக்கு ஒதுங்கி இருக்கிற தலைப்பு என்றாலும் ஏற்கனவே மாண்பு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் சில நாட்களுக்கு முன் இதை பற்றி ஒரு அறிக்கை தவறான தகவலுடன் வெளியிட்டதனாலும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி சில கருத்துக்களை நான் தெளிவாக்க விரும்புகிறேன். ஒரு காலத்தில் இந்த நிறுவனத்தில் சுமார் எழுபது லட்சம் இணைப்புகள் செயல்பாட்டில் இருந்தன. இந்த துறையே பெரிய மாற்றத்திற்கு உள்ளாகி அனலாக் சிக்னலே இருக்கக்கூடாது, நாடு முழுவதும் டிஜிட்டல் சிக்னல் இருக்கணும் என்ற மாற்றத்தை கொண்டு வந்தபோது ஒன்றிய அரசாங்கம், அன்றைக்கிருந்த அ.தி.மு.க அரசாங்கம் மொத்தமே அவங்க டெண்டர் விட்டதுக்கும் வாங்கின செட்டாப் பாக்ஸுக்கும் பெரிய வித்தியாச அளவில் வெறும் முப்பத்தாறு லட்சம் செட்டாப் பாக்ஸ் மட்டும்தான் வாங்கி எழுபது லட்சம் அனலாக் கனெக்ஷன் இருந்ததை சரிபாதியாக அவங்க குறைத்து விட்டார்கள். அதற்கு பிறகு பல தவறான செயல்களினால் ஆட்சி மாறும் காலத்தில் தமிழ்நாடு அரசு கேபிள் டிவியை டெக்னிக்கலா, அதாவது பங்குதாரர்கள் அரசாங்கத்துடைய பங்கு மதிப்பு நெகட்டிவ் எக்விட்டியா கிட்டத்தட்ட இருநூறு கோடி ரூபா திவாலான நிறுவனமாக தான் எங்கள் கையில் கொடுத்து விட்டு போனார்கள். அந்த சூழ்நிலையை மாற்றும் வகையில் அதற்கு மேல் பல ஆபரேட்டர்கள், பல டிவி கம்பெனிக்கு டியூஸ் எல்லாம் பல நூறு கோடி வைத்து போயிருந்ததனால் படிப்படியாக அந்த சீரமைப்பை ஆரம்பித்து நிர்வாக குளறுபடிகளை திருத்தி இன்னும் சில நாட்களில் மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு மாசத்துக்குள்ள எல்லா ஹெச்டி பாக்ஸ் கொண்டாடுறதுக்கும் ஏற்பாடு செய்து அதுக்கு அடிப்படை கட்டமைப்பு ஐசிஎம்எஸ் ஒரு இன்டகிரேட்டட் பிளாட்ஃபார்ம், அது இல்லாமல் புது கண்ட்ரோல் கண்டிஷனல் ஆக்சஸ் சிஸ்டம், புது மல்டிப்ளெக்சர் எல்லாம் ஏற்பாடு செய்து பழைய உச்சத்தை தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி ஒரு காலத்தில் எழுபது லட்சம் சப்ஸ்கிரைபர் வைத்த இந்த உச்சத்தை நோக்கி பயன் பலன் அடையும் வகையில் ஒரு திட்டத்தை உருவாக்கி இருக்கிறோம். மாண்பு முதலமைச்சர் எங்களுக்கு அது கட்டளையாக கொடுத்திருக்கிறார். அதனால் வரும் காலங்களில் ஒரு காலத்தில் இருந்தபோது இருக்கிறதுலேயே குறைய விலையில் இருக்கிறதுலேயே சிறந்த சேவை ஹெச்டி பாக்ஸ் வழங்கும் நிறுவனமாக அரசு கேபிள் டிவியை மாற்றிக் கொண்டிருக்கிறோம் என்றதை உங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பாபு, சுருக்கமா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு கேபிள் டிவி ஆபரேட்டர் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.